ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. யோகத்தை பார்த்துருக்கீங்க, ஆனா ராஜயோகத்தை சொல்றாரு ஐயா. ஜோதிடத்தை ராஜயோகம், அதாவது அந்த யோகம் இந்த யோகம் நிறைய இருக்கு, ஆனா ராஜயோகத்தை பத்தி சொல்றாரு. கார்த்திக் ஐயா அவர்களுக்கு நல்ல கரகோஷம் ஏற்படுங்க.
ஸ்ரீ வராகிமிரன் ஜோதிடம் மற்றும் பயிற்சி ஆராய்ச்சி மைய நிறுவனர் ஆசிரியர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அப்புறம் திருவத்திலிருந்து வந்திருக்கும் வெள்ளையன் ஐயா மற்றும் கவியரசன் மற்றும் கோட்டை ரவி கோட்டை ரவிச்சந்திரன் ஐயா, அனைத்து அனைத்து ஜோதிட வல்லுநர்களுக்கும் மற்றும் என்னுடைய ஈன்றெடுத்த தாய் தந்தை அவர்களுக்கும் ஈன்ற பொழுதின் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின் தான் சொல்லிக்கிறாங்க, தந்தைன்னு எந்த இடத்துலயும் சொல்லல. அப்ப என்னுடைய தாய் தந்தைக்கும் என்னைக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய அவர்களுடைய பாதம் பணிந்த இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து போன மீட்டிங்ல வந்து ராஜயோகத்தை பத்தி தான் பேசினேன். விபரீத ராஜயோகம், ஹர்ஷ யோகம், சரள யோகம், விமல யோகம் பத்தி பேசிட்டேன் போன மீட்டிங்ல. அதனுடைய தொடர்ச்சி இப்ப இப்ப நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான யோகங்கள் ஜோதிடத்துல இருக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு மூணு யோகத்துல தான் ஜோதிடத்துல ராஜயோகம்னு சொல்றாங்க. அது என்ன ராஜயோகம்னா, ஒண்ணு விபரீத ராஜயோகம்னு சொல்றாங்க, அது பேசியாச்சு. அடுத்து நீச்ச பங்க ராஜயோகம், அதுக்கு அடுத்து வந்து சிவராஜ யோகம் இல்ல அரச யோகம்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டை பத்தி மட்டும் இன்னைக்கு நான் விரிவா பேசுறேன். சிவராஜ யோகம்னாலும் ஒண்ணுதான், அரச யோகம்னாலும் ஒண்ணுதான். அதுக்கடுத்து நீச்ச பங்க ராஜயோகம், இது முதல்ல எப்படி உருவாகுது? நம்ம காலப்புருஷன்ல இருந்து எடுத்துக்கோ. காலப்புருஷன்ல வந்து மேசம், மேசத்துல நீசமாகக்கூடிய கிரகம் எது? சனி. ரிஷபத்துல எந்த கிரகமும் நீசம் இல்ல, மிதுனத்திலும் இல்ல. கடகத்துல என்ன கிரகம் நீசமாகுது? செவ்வாய் நீச்சமாகுது. சிம்மத்துல எதுவும் இல்ல. கன்னியில நீசமாகக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். துலாம்ல நீசமாகக்கூடிய கிரகம் வந்து சூரியன். விருச்சகத்துல நீசமாகக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். மகரத்துல நீசமாகக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த நீச கிரகம் இருக்குது இல்லைங்களா, குரு வந்து மகரத்துல நீசமாகுது, செவ்வாய் வந்து உச்சம். மகரத்துல வந்து குரு நீசமாகுது. இந்த நீசமாகுது இல்லையா கிரகம், இந்த ஆட்சி பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் என்ன சொல்லுதுன்னா, இது நூறு மடங்கு பலன் தள்ளு தருதுன்னா இந்த நீச கிரகம் இருநூறு மடங்கு பலன் தரும். இதுக்கு உதாரணம் என்னன்னா, நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு ஒரே ஒரு விதி ஞாபகம் வச்சுங்க. நீச்சம் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகவே நீச்ச பங்க ராஜயோகம், நீச்ச பங்கம் ராஜயோகம். அதாவது ஜீரோ லெவல்ல இருந்து ஒருத்தன் ஹீரோ ஆவறானா அவங்க ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அந்த நீச்ச பங்க ராஜயோகம் ஏதாவது ஒரு மூலையில ஒளிஞ்சிருக்கும்.
அடிமட்டத்துல இருக்கணும், டாப் லெவல்ல போயிடுவாங்க. அதாவது ஒரு அழிவுன்னா ஒரு ரொம்ப லோ லெவல்ல கொண்டு விட்டு அவங்க ராஜ யோகத்துக்கு கொண்டு விடணும்னா, இதுக்கு உதாரணம் நீ என்ன சொல்றீங்கன்னா, அரசர்களுக்கெல்லாம் ஒரு அரசர் இருந்தாரு, ராஜராஜ சோழன். அவரோட ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா துலாம் ராசியில வந்து சூரியன் நீச்சமா இருக்கும். இது வந்து அரசியலுக்கு சொல்லி அரச அரசருக்கு சொல்லிட்டேன். அடுத்து வந்து நீங்க எல்லாரும் சொல்லியிருப்பீங்க, சினிமா துறையில போனா சுக்கிரன் ஆட்சியா இருக்கணும், உச்சமா இருக்கணும், கேந்திரம் இருக்கணும், திரிகோணம் இருக்கணும்னு. ஆனா வந்து அமிதாப் பச்சன் ஜாதகத்தை பார்த்தா இந்திய திரையுலகில் சூப்பர் ஸ்டார் பேர் எடுத்து அவரோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கன்னி ராசியில வந்து சுக்கிரன் நீச்சமா இருக்கும். எடுத்து பாத்துங்க, இது ஆய்வு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டுபிடிப்பு விஞ்ஞானி அவருடைய ஜாதகத்தை, ஐன்ஸ்டீன் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. தனுசு ராசியில வந்து புதன் நீச்சமா இருக்கும். மீன மீன ராசியில மீன ராசியில வந்து புதன் நீச்சமா இருக்கும். அப்ப இந்த நீச்ச கிரகம் வந்து ஆட்சி பெற்ற கிரகத்தை விடையும் உச்சம் பெற்ற கிரகத்தை விடையும் இது நூறு மடங்கு பலன் தருதுன்னா அது ஒரு நூத்தி ஐம்பது மடங்கு பலன் தரும். அது எப்ப தரும்னா அவங்களுடைய ஜாதகத்துல நீச்ச பங்க ராஜயோகம் இருக்குன்னா அந்த நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு சந்திரனுக்கு கேந்திரத்துல இருக்கணும், ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருக்கணும். அப்படின்னா நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு வீடு கொடுத்தும் ஆட்சி உச்சமா இருக்கணும். இல்ல நீச்சம் பெற்ற கிரகத்தோட ஆட்சி பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் தொடர்புல இருக்கணும் ஏதாவது ஒரு இடத்துல. இந்த மூணு விதியும் மெயின் விதி. இப்படி இருந்தா அந்த நீச்சம் பெற்ற கிரகம் வந்து அவங்களுக்கு யோகத்தை பண்ண மாதிரி இருந்ததுன்னா ஒரு லோ லெவல்ல இருந்தாலும் அவங்க வந்து ஒரு உயர் உயர்ந்த நிலைமைக்கு வந்துருவாங்க நீச்ச கிரகம். அதுக்கு உதாரணம் நானே. எனக்கு செவ்வாய் நீச்சம். எனக்கு செவ்வாய் திசை என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னைக்கு தான் வீடு கட்ட ஆரம்பிச்சேன், அன்னைக்கு தான் வெளியில வர ஆரம்பிச்சு தெரிஞ்சேன். செவ்வாய் நீச்சம் எனக்கு கடகத்துல உதாரணம். ரெண்டாவது வந்து எனக்கு புதன் நீச்சம். எனக்கு படிப்பு வராது, பள்ளிக்கூடத்தை விட்டு முடிக்கிட்டாங்க. யாரும் சொல்ல முடியாத விடையை நான் சொல்லுவேன். இதுக்கு இதுதான் ஃபார்முலா. எனக்கு எனக்கு எதுவும் தெரியாது, அது எப்படி சொன்ன ஏன் சொன்ன எனக்கு தெரியாது. எனக்கு புதன் வந்து மீனத்துல நீச்சம், எனக்கு ரெண்டு கிரக நீச்சம். என்னிக்கிட்ட யாராவது ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாங்கன்னா முதல்ல எடுத்த உடனே ஆட்சி கிரகம் இருக்குதா உச்ச கிரகம் இருக்குதான்னு பார்க்க மாட்டேன். அவங்க வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட், அவங்க ஷார்ட் டெம்பர் ஆயிடுவாங்க. உடனே வந்து யூகா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். நீச்ச கிரகம் இருந்தா மட்டும்தான் அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இது அனுபவத்துல செக் பண்ணி பாருங்க. Silent killer. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த உச்சம் பெற்ற கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் எனக்கு எம்பி தெரியும், எம்எல்ஏ தெரியும், மந்திரி தெரியும், மினிஸ்டர் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா நீச்சம் பெற்ற கிரகம் ஒருத்தர் இருந்ததுன்னா எனக்கு யாருமே தெரியாதுன்ற மாதிரி இது நீச்ச உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தா ஆக்ஷன் இருக்கும், நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தா ரியாக்ஷன் இருக்கும். அங்க சைலண்டா வேலையை நடப்பாங்க, முடிப்பாங்க. இது வந்து உங்களுடைய அனுபவத்துல உங்க ஜாதகத்தை நீங்க அங்கங்களா போய் தான் முதல்ல உங்க ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணுங்க, அடுத்தவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் தேவையில்லை. அது எந்த நட்சத்திரம் வாங்கி தேவையில்லை. இது வந்து நீச்சபங்க ராஜ யோகம். அதுக்கடுத்து அது எப்பனா அவருடைய தசா புத்தி வரணும். அதுக்கடுத்து சிவராஜ யோகம். சிவராஜ யோகம்னா ஒண்ணு இல்ல, அரச யோகம். அரசருக்கு நிகரான மதிப்பு மரியாதை கிடைக்கும். அது என்னன்னா சூரியனுக்கும் ஒன் எயிட்டி டிகிரியில குரு இருக்கணும்.
நூத்தி எண்பது டிகிரியில ஒண்ணு சூரியனோட சேர்ந்து இருக்கலாம், இல்ல சூரியனை நேருக்கு நேர் பார்த்திருக்கலாம். சூரியனுக்கு ஏழாம் இடம் அப்படி இருந்ததுன்னா அதுக்கு பேரு சிவராஜ யோகம், அரசு யோகம். அரசாங்கத்திலேயோ இல்ல அரசியலையோ இல்ல கவர்மெண்ட்லயோ இல்ல இருக்கிற சொசைட்டிலோ ஒரு உயர்ந்த பதவி அவங்க அடைவாங்க அதனுடைய தசாபுத்தி காலத்துல. இந்த சிவராஜ யோகம் இருந்ததுன்னா ஒரு கோயில் குளத்துக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு எந்த ரூபத்திலேயாவது வந்து அவங்களுக்கு முதல் மரியாதை கிடைச்சிடும். ஒரு ஒரு கூட்டத்துக்கு போனாலும் சரி, ஒரு பேச்சு போட்டியில கலந்துட்டாலும் சரி, எந்த இடத்துல கூப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து அந்த முதல் மரியாதை கிடைச்சிடும். இது வந்து இது விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம், சிவராஜயோகம், இதுதான் ராஜயோகம்னு வருது. சரி, இதை அடுத்து வந்து ஒரு சில இடத்துல கூட்டத்துல போறாங்க, அவங்கள வந்து மக்கள் ஒரே பார்த்தோன்னா சினிமா ஸ்டார் மாதிரி ஈர்க்கிறாங்க இல்லையா, கவர்ந்து மக்கள் மத்தியில. அதுக்கு வந்து அதியோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்ன அதியோகம்? சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கணும். வளர்பிறை சந்திரனா இருக்கு, சந்திரன் வந்து சந்திரனுக்கு புதனா இருக்கலாம், சுக்கிரன், அதுக்கடுத்து குரு, இந்த மூணு கிரகம் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படின்னா இந்த சுக்கர் இது வந்து சூ சந்திரன் சந்திரன் வந்து ஒளி கொடுக்கக்கூடியது, மின்னக்கூடியது. சூரியன் இருந்து படம் வாங்கி வளர்பிறையில இருக்கும்போது அவங்க வந்து அப்படி இருக்கிறவங்க தான் ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய திறமை, அப்படியே மக்களை கவர்ந்து இருக்கிறாங்க பாரு சுண்டி, அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதியோகம் இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் பாவகிரகம் இருக்கிறாங்கன்னா அவங்க பேசுறது வந்து அவங்களுக்கு செயல்படும், யோகம் நூறு பர்சன்ட் அவங்களுக்கு செயல்படாது. இது வந்து அதியோகம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த யோகத்துல வந்து இன்னும் நிறைய யோகம், அனபா யோகம், சுனபா யோகம்னு சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் இந்த யோகத்துல வந்து அந்த யோகங்கள் செயல்படும்னா அவங்களுக்கு லக்னாதிபதி வலுவா இருக்கணும், பஞ்சமாதிபதி யோகம், அடுத்து ஒன்பதாம் பாக்கியாதிபதி வலுவா இருக்கணும் இந்த யோகம் எல்லாம் செயல்படுறதுக்கு. அதனால வந்து எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உலகங்களுக்கும் வாய்ப்பு கூறி நன்றி தெரிவிக்கிறேன்.
ராஜயோகன்றது சூரியனும் குருவும் சேர்ந்து கொடுக்குற யோகம் தான். சரியா? இப்ப அந்த இவங்க இவர் சொல்ற மாதிரி நீச்ச பங்கு ராஜயோகம் இருக்குல்ல, இது ஒரு உதாரணமா ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன் ஒரு பணக்கார பொண்ணை எப்படியோ தொட்டுப்படுறான். அப்புறம் காலத்தின் கட்டாயமா அந்த பொண்ணையே திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புல போயிடுறான். அப்போ ஒண்ணுமே இல்லாதவன் அந்த பெண்ணால ராஜயோகம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அடிச்சு உதைக்கிறாங்கன்னு வச்சுங்க, தூக்கி ஜெயில போடுவாங்க. எல்லாம் போட்டாலும் கூட அப்புறம் திரும்பி ஏடா தொட்டுட்டான் விட்றா கட்டுறா தானேன்றான். அப்படிப்பட்ட அமைப்புல அவனுக்கு ராஜயோகம் ஏற்படும். அந்த மாதிரி நிறைய நிறைய ஜாதகத்துல நிறைய நிறைய பார்க்க முடியும். ஆமா, இன்னொன்னு இங்க ஏன் சொல்றீங்க, இங்க கள்ளக்குறிச்சியிலே ஒருத்தர் படிக்கவே இல்லை. அவங்க அம்மா அவங்க வீட்டுக்கு அம்மா டீச்சரு, அவங்கள வச்சுதான் பைனான்சியா பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ஒன்னும் அவர் ஜாதகத்துல விஷயம் இல்லை. ஆனா பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், அவங்க அப்பெல்லாம் பெரிய பெரிய கவிஞர். அப்படி இருக்கிற இடத்துல அந்த பையன் படிக்கல, ஓரளவு பத்தாம் படம் படிச்சுட்டு மனைவி வந்து கவர்மெண்ட் டீச்சர் ஹெச்எம், ஒன்றரை லட்சம் ஒன்னு ஒன்னு ஒண்ணு பத்து ஒண்ணு வாங்குது. அந்த சம்பிரதாயம் அந்த அம்மா இவருக்கு என்ன வேலைன்னா அந்த அம்மா கொண்டு விடுறது, வீட்டுக்கு வச்சுட்டு வர்றது, இதுதான் வேலை. அவர் ராஜயோகமா சுத்திருக்கிறாரு. இதுதான் விபரீத ராஜயோகம்.
சரிங்களா? அருமையா பேசினாரு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து அஹ், ஒவ்வொரு மாசமும் வித்தியாசமான தலைப்பு கொடுத்து பேச கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.